بسم الله الرحمن الرحيم.
عفوك إني للنور مدت يداي، نزعت أسرار قلبي وجئت ألقي أسايا، رباه عفوك إني للنور.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் பாருங்கள், மா யுஸீபுல் முஸ்லிம மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா ஹஸனின் வலா அதன் வலா கம்மின் ஹத்த ஷௌக யுஷாகுஹா இல்லா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயாஹு. புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படக்கூடிய டயர்ட், களைப்பு, உழைப்பின் மூலமாக எந்த ஒரு நல்ல விஷயத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய களைப்பு. வலா வசப், வசப் என்றால் மரம், நோய், நோய். வலா ஹம், ஹம் என்று சொல்றது கவலை, ஹசன் என்று சொல்றது கவலை. கவலையில ரெண்டு இருக்குது, நடந்து முடிஞ்சதை நினைச்சு படுற கவலை, இன்னொன்று என்னமெல்லாம் நடக்க போகுதோ அப்படின்னு நினைத்து வரக்கூடிய கவலை. இரண்டாவது கவலையில வந்து கடுமையான பதட்டம் இருக்கும், என்ன நடக்க போகுதோன்னு இருக்குதே அதுல பதட்டம் அதிகமாக இருக்கும். நடந்து முடிஞ்சதை பற்றி உள்ள விஷயங்கள் இருக்கிறதே அதனுடைய பதட்டம் குறைவாக இருக்கும். அத ஹம் வலா கம், எதுவாக இருந்தாலும். வலா அதா, அசௌகரியங்கள், அவனுக்கு குத்துப்படக்கூடிய முள் இருக்கிறதே இது கூட அல்லாஹு தாலா இதன் மூலம் அவனது பாவங்களை மன்னிக்கிறான், அவனது பாவங்களை மன்னிக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த செய்தி என்ன சொல்கிறது? நோய்கள் மூலம் இந்த உலகத்திலே பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, ஒரு முஸ்லிமுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அதாவது இஸ்லாமிய சமுதாயத்துல தான் இந்த மாதிரியான கன்செப்டை நீங்க பார்க்கலாம். பாவம் மன்னிப்புன்றது கேட்டா மட்டும்தான் பாவம் மன்னிப்புன்றதா வெளி உலகம், அதாவது வெளி உலகத்தில் உள்ள மதங்கள் சொல்லக்கூடிய விஷயம். ஆனா இஸ்லாத்துல அப்படி இல்லை. ஒரு முஸ்லிமுடைய பாவ மன்னிப்பு அல்லாஹ் தாலா அவனுக்கு தெரியாமலே அவனது களைப்புல, அவனது டயர்டுல, அவனது நோய்கள்ல, அவனது கவலைகள் எல்லாம் அல்லாஹ் தாலா வச்சுக்கிறான். அவன் படுற கவலை, ஏன்னா அவன் ஒரு கவலையோட என்ன சொல்ல போறான்? அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்ல போறான், அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால்னு சொல்ல போறான், ஒரு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி சொல்ல போறான். அப்படி விட்டுட்டு போறானே, இதுல எல்லாம் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? அவனோட பாவத்தை எல்லாம் என்ன செய்யறான்? மன்னிக்கிறான். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு பெண்மணி வாரா, வந்து அவரிடத்துல இருக்கக்கூடிய ஒரு நிரந்தர நோயை முறைப்படுகிறார்கள். என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வின் தூதரே, இன்னி உஸ்ரா, நான் என்ன செய்கிறேன், அதாவது சர்ஆ என்று சொல்றேன், என்ன அந்த வலிப்பு நோய் என்று வருமே, புட்டி தூரி ஆளை கீழே போட்டுரும். திடீர்னு என்ன செய்யும்? நம்ம கண் முன்னால் எத்தனை பேரை பார்த்திருக்கிறோம், சாதாரணமாக நின்று கொண்டிருப்பார்கள், திடீர்னு தூக்கி என்ன செஞ்சிடும், அவரை வீசிடும். இந்த மாதிரி நோய் எனக்கு என்ன செய்கிறது வருகிறது. அது சாதாரணமான நோய் இல்லை, அவருக்கே அதை எப்போ வரும்னு தெரியாது, எந்த செகண்ட்ல வரும்னு தெரியாது, எந்த சிச்சுவேஷன்ல வரும்னு தெரியாது. நல்ல அழகான கோலத்தை கூட அசிங்கமான ஒரு நிலையான செஞ்சிடும், அது மாற்றிவிடும். இந்த மாதிரி ஒரு நோய் எனக்கு இருக்கிறது அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் உதுல்லாஹ ஐயஷ்ஃபியனி, அல்லாஹ் எனக்கு அந்த நோயை குணப்படுத்துமாறு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறாங்கடா, நபி அவர்கள் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் இந்த நோயை இவருக்கு குணப்படுத்துன்னு சொன்னா உடனே என்ன செஞ்சிடும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவுடைய பரக்கத்தின் காரணமாக, அல்லாஹ் தஆலாவுடைய நெருக்கத்தின் காரணமாக அது கபூல் ஆகிரும். அதுதான் தேவை ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் நோய் நிவாரணம் தான் தேவை. அப்ப ரசூலுல்லாஹ்கிட்ட கேட்ட உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னு சொன்னால் ரெண்டு விஷயம் சொல்றாங்க. இன் ஷி'தி தஅவுதுல்லாஹ, நான் நீங்கள் விரும்பினீங்க என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறேன். ஃபயஷ்ஃபீக், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு குணத்தை வழங்கலாம், அல்லாஹ் தஆலா உங்களை குணப்படுத்துவான். வ இன் ஷி'தி சபர்தி வலக்கில் ஜன்னா, நீங்கள் விரும்பினால் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு சுவர்க்கம் உண்டு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன் ஷி'தி சபர்தி வலக்கில் ஜன்னா, நீங்கள் விரும்பினால் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு சுவர்க்கம் உண்டு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நேரத்தில் அந்த பெண்மணிக்கு இரண்டையும் என்ன செய்யலாம், இரண்டுல எதையும் செலக்ட் பண்ணலாம். எது செலக்ட் பண்ணாலும் கூட அவ தவறுல இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம், சுவர்க்கவாதி என்கின்ற அந்த உறுதிப்படுத்தல் இல்லாம போயிடும். அவ சுவர்க்கவாதியாகவே இருக்கலாம், ஆனா அந்த நன்மாராயம் நிச்சயமாக நீங்கள் சுவர்க்கம் சொல்வீர்கள் என்ற வாக்கு இல்லாம போயிடும். அவ சுவர்க்கம் போறவரா இருக்கலாம், ஆனால் மறுமையில தான் தெரிய வரும். இந்த வாக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன் ஷி'தி சபக்கில் ஜன்னா, நீங்க விரும்பினா பொறுத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு சுவர்க்கம் உண்டுன்றாங்க. அந்த பெண்மணி என்ன சொல்றா? அஸ்பிர், நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன், நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன். இன்னும் அவர் 40 வருடம் வாழலாம், 60 வருடம் வாழலாம், இந்த நோய் மரணம் வரைக்கும் தொடரலாம். அதே நேரம் அடுத்த கணமே இந்த நோய் நிவாரணமும் ஆகலாம், அடுத்த கணமே இந்த நோய் நிவாரணமும் ஆகலாம். அதெல்லாம் தெரியாது அவருக்கு. நான் பொறுத்துக் கொள்கிறேன். ஆனாலும் இன்னி அத்தகஷப், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு அந்த மாதிரி வருகிற நேரத்தில் என் ஆடைகள் எல்லாம் விலகிறது, நான் ஒரு பெண்மணி, ஆடைகள் எல்லாம் விலகி விடுகிறது, அதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள், அதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள். அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல எதுவும் சொல்லல. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? துஆ கேட்டார்கள் அந்த பெண்மணிக்கு அப்படி ஏற்படாமல் இருப்பதற்கு. அதாவது அந்த நோய் வரும், அந்த சந்தர்ப்பங்கள் வரும், ஆனா என்ன செய்யாது, ஆடை விலகாத அளவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். பிற்காலத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், சொர்க்கவாதியான ஒரு பெண்மணியை பார்க்க வேண்டுமா? ஓ பார்த்துக்கங்க, ஒரு நோயாளி பெண்மணியை காட்டி இந்த பெண்மணியை பார்த்துக் கொள்ளுங்களே அறிவு. இப்ப அன்புள்ள சகோதரர்களே, என்ன இதுல புரிந்து கொள்றது தெரியுமா? பொறுமைதான் இந்த உலகத்தில் எமக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டல் சொர்க்கத்துக்கான. ஏன்னா உலகம் வந்து சோதனை இல்லாம இந்த உலகத்துல வாழ இயலாது. சோதனை இல்லாத ஒரு உலகத்தை இந்த உலகத்தை என்ன செய்யலாது, நம்ம பார்க்கவே இயலாது. சோதனை இருக்கும், சோதனைக்காகத்தான் இந்த உலகமே. அல்லாஹ் தஆலா அதுதான் படைச்சிருக்கிறான். அப்ப நல்ல முறையில வாழ வேண்டும் என்று நினைக்கின்றவருக்கு அல்லாஹ் தஆலா சில சோதனைகளை கொடுப்பான். சோதனை அல்லாஹ் தஆலா சோதனை இல்லாம சந்தோஷமா படைக்கலாமே அப்படின்னு கேட்கிறவங்கள்ட்ட இன்னொன்னு சொல்லலாம், என்னது, படைக்காம இருந்திக்கலாம் தானே அல்லாஹ்வுக்கு.
ஏன் இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைக்கிறான், நான் சோதிக்க நினைக்கிறான், சோதிச்சு நல்லவங்களை செலக்ட் பண்ணி சொர்க்கத்திற்கும் கெட்டவர்களை செலக்ட் பண்ணி நரகத்துக்கு அனுப்ப அல்லாஹ் தஆலா முடிவெடுத்திருக்கிறான். படைத்தவனுக்கு அந்த உரிமை என்ன செய்கிறது இருக்கிறது. அதனால இந்த சோதனையில் யார் பொறுத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நன்மைகள் இல்லாமல் சாதாரண நன்மைகளோடு பாவங்கள் இருந்தும் அந்த பாவ மன்னிப்போடு சுவர்க்கம் நுழைவதற்கான வாய்ப்பை நோயில் பொறுமையாக இருத்தல் என்ன செய்கிறது, கொடுக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே முதல் அம்சமாக நோயோ இந்த உலகத்தில் எந்த துன்பங்களாக இருந்தாலும் பொறுமை என்பதுதான் மிக முக்கியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வமா உஅதிய அஹதுன் அதாஅன் கைரன் வ அவ்ஸஅ மினஸ் ஸப்ர். இந்த உலகத்திலேயே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா வழங்குவதிலேயே பெரிய கிஃப்ட்டும் மிக விசாலமான ஒரு கிஃப்ட்டும் மிக விசாலமான ஒன்றும் எது தெரியுமா? பொறுமைதான். பொறுமையை விட வேறொன்று அவனுக்கு என்னது அல்லாஹ்விடத்திலிருந்து மிகப்பெரிய கிஃப்ட் கிடையாது. நோய்கள் ஏற்படுவதென்பது இஸ்லாத்திற்கு வெளியே உள்ளவர்களுடைய பார்வை வெறும் மெட்டீரியலிசியமான பார்வை, சட்ட ரீதியான பார்வை. என்ன காரணமாக நோய் ஏற்பட்டது, நோய் வரக்கூடாது, நோய் வரக்கூடாது, என்ன காரணமாகத்தான் என்ன செய்தது, நோய் ஏற்பட்டது, அந்த நோயை ட்ரீட்மெண்ட் இதோட முடிஞ்சுது, நோய்க்கு ட்ரீட்மெண்ட், நோய் இதனால வந்தது, இதோட முடிஞ்சுது. ஆனா இந்த நோய்க்கு அவர்களிடத்தில் இன்னொரு பார்வை இல்லை. அது கவுன்சிலிங் பண்றவங்களா இருந்தாலும் சரி, எந்த விஷயம் செய்யறவங்களா இருந்தாலும் நோய் என்பது அவரோட பார்வையில் என்ன, வரக்கூடாத ஒன்று, இருக்கக்கூடாத ஒன்று, தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. நோயற்ற உலகம் அன்றைக்கு சுகாதார அமைச்சு சாத்தியமே இல்லாததான் வசனம் தான் அது. என்ன, நோயற்ற உலகம், மாசற்ற சூழல், சிறந்த சூழல், ஆரோக்கியமான சூழல், இந்த வசனம் ஓகே. நோயற்ற உலகம் இது என்னது, வைத்தியரற்ற உலகம் என்று சொல்றதுக்கு சமம், வைத்திய சாலைகளற்ற உலகம் என்று சொல்றதுக்கு சமம், சுகாதார அமைச்சற்ற உலகம் என்று சொல்வதற்கு சமம். ஆனா வசனம் அழகா இருக்கு. வசனம் என்ன செய்யும், அழகா இருக்கு. வசனத்துக்கும் அதுக்கு அவனுடைய சப்ஜெக்டுக்கும் சம்பந்தமே இருக்காது. இஸ்லாமிய பார்வையில் நோயற்ற உலகம் இஸ்லாம் என்ன செய்யாது, சொல்லாது. நோயற்ற ஆரோக்கியமான சூழல், நல்ல சூழல், அதெல்லாம் ஓகே. ஆனா நோயற்றது அப்படி என்ற விஷயத்தை இஸ்லாம் என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். வந்து இது அதபுல் முஃப்ரதிலே வரக்கூடிய செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க அந்த கிராமப்புறவாசி இடத்தில், ஹல் அஸாபக உம்மு மில்தம், உங்களுக்கு உம்மு மில்தம் ஏற்பட்டிருக்கிறதா? கிராமப்புறவாசி ஸ்டைல பேசுறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அவன் கேட்கிற வமா உம்மு மில்தம், உம்மு மில்தம் என்ன? அப்ப ரசூலுல்லாஹ் அதெல்லாம் அவங்களுக்கு பிரபல்யமான ஒரு வார்த்தை. காய்ச்சலுக்கு, காய்ச்சலுக்கும் அரபுல புனை பேர் இருக்குது, விளங்கிட்டா? அப்ப காய்ச்சலுக்குன்ற சொல்ல காய்ச்சல் ஏற்பட்டிருக்கிறான்னு கேட்கிறார். அவரு காய்ச்சல்னா என்னன்னு விளங்கல. ஒமா உம்மு மில்தம் அப்படின்னா என்னன்னு கேட்கிறாரு. காய்ச்சல் காய்ச்சல் என்னன்னு தெரியாத ஒரு ஆள் இருந்திக்கிறான்னு பாருங்க, காய்ச்சல்னா என்னன்னு கேட்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹர்ருன் பைனல் ஜில்தி வல்லஹம், தோளுக்கும் சதைக்கும் இடையிலான ஒரு சூடு அப்படின்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தோளுக்கும் சதைக்கும் இடையிலான ஒரு சூடு அப்படின்ற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி ஒன்று எனக்கு ஏற்பட்டதே இல்லை என்றார் அவர். அப்படி ஒன்று எனக்கு ஏற்பட்டதில்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, உங்களுக்கு தலைவலி ஏற்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படின்னு அவர் கேட்கிற தலைவலி என்றா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் பதில் சொல்றார் என்னன்னு சொன்னால், ஒரு ரீஹ், ஒரு அதாவது மெல்லிய காற்று, ஒரு மெல்லிய காற்று, அதாவது தலையில இருக்கக்கூடிய நரம்புகளை எல்லாம் என்ன செய்யும், அது அதுல வீசும், அதை கொஞ்சம் அசைக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அப்படி ஒன்று எனக்கு என்ன செய்யவில்லை, ஏற்படவில்லை என்றார். கொஞ்சம் நேரம் பேசிட்டு அவர் போயிட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சர்ரஹு மன் அஹப்ப யந்துர இலா அஹதிம் மின் அஹ்லின்னார் ஃபல்யந்துர் இலைஹி. நரகவாதிகள் ஒருவரை பார்க்க வேண்டும் என்றால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நரகவாதிகளில் ஒருவரை பார்க்க வேண்டும் என்றால் இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னதற்கான காரணம் என்ன? நோய் வராதவன் நரகம் என்கின்ற அடிப்படையில் இதை புரிந்து கொள்ளக்கூடாது. நோய் வந்து அது எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால், நோய் வரலன்னு அவன் நரகம் என்பதற்காக ரசூலுல்லாஹி இதை சொல்லல. நோயின் மூலம் ஒரு மனிதனுடைய பாவங்களை மன்னிக்க அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். ஒருவருக்கு சாதாரண காய்ச்சல் தலைவலி கூட வரலேண்டா அல்லாஹு தாலா அவனது பாவத்தை மன்னிக்க விரும்பவில்லை என்று அர்த்தம். அவனது பாவத்தை மன்னிக்க விரும்பவில்லை என்று சொன்னால் அல்லாஹு தாலா யாருக்கும் அநியாயமாக பாவத்தை மன்னிக்காம இருக்க விரும்ப மாட்டான். அல்லாஹு தாலா கஃபார், பாவங்களை மன்னிக்க மிகவும் விரும்பக்கூடியவன். அவ பாவங்களை மன்னிக்க மிகவும் விரும்பக்கூடியவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ஒத்தனுக்கு பாவத்தை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் அவன்கிட்ட அவ்வளவு ஃபசாது, அவ்வளவு கெட்ட வாழ்க்கை, அவ்வளவு மோசமான வழிமுறை, இறை சிந்தனையற்ற வாழ்க்கை ஒன்று அவன்கிட்ட என்ன செய்து இருக்குதுன்னு அர்த்தம். அவன் தௌபாவுடைய வாசலே என்ன செய்யல, நினைத்து பார்க்கவில்லை என்று அர்த்தம். உணர்த்தினாலும் உணரப்படக்கூடிய மனோநிலையில், உணரக்கூடிய மனோநிலையில் அவன் இல்லை என்று அர்த்தம். அதனால நோய் வரவில்லை என்பது இறைவன் அவனுக்கு ரஹ்மத்து செய்யவில்லை என்பதற்கான அடையாளம். இறைவன் அவனுக்கு மகஃபிரத்தை விரும்பவில்லை என்பதற்கான அடையாளம். அதற்காக வேண்டிய அர்த்தம் வந்து தொற்று நோய் வரணும், அழிஞ்சி போற நோய் வரணும்னு அர்த்தம் அல்ல. அதுக்கு இது அர்த்தம் என்னன்னா, காய்ச்சல் தலைவலி இருக்கிறது, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அன்றாட அசௌகரியமான அந்த நோய்கள் இருக்கின்றன. இந்த சாதாரண நோய்கள் எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகியல் ரீதியாகவும் ரஹ்மத்துக்கு தான் வச்சுக்கிறான். உலகியல் ரீதியாக கூட அது ரஹ்மத்து தான். இரண்டாவது என்ன, மறுமையில் பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிப்பதற்காக வைத்திருக்கிறார். உலகியல் ரீதியாக ரஹ்மத் எப்படின்னா பின்னால் சொல்கிறேன். மறுமையில் பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ் தாலா இதை என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இரண்டாவதாக ஒரு முஃமினுடைய பார்வை நோய்களை பற்றி எப்படி இருக்கணும் என்று சொன்னால், அது சாதாரண நோயாக இருக்கலாம், மிகப்பெரிய நோயாக இருக்கலாம். அல்லாஹு தாலா அதன் மூலம் பாவங்களை மன்னிப்பதை என்ன செய்கிறான், விரும்புகிறான், பாவங்களை மன்னிப்பதை எதிர்பார்க்கிறான் என்று அர்த்தம்.
அப்ப இந்த மாதிரி நம்மளுக்கு வருகிற நேரத்தில் நம்ம முதன் முதலா என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், பொறுமையாக இருப்பதோடு எமது பாவங்கள் என்ன செய்யணும், மன்னிக்கப்படணும். இதன் மூலம் என்ன பாவங்கள் என்ன செஞ்சிருக்கும், நம்ம நினைக்காத பாவங்கள் எல்லாம் அதுல அழிந்து போயிருக்கும் என்று நினைக்க வேண்டும். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா அராதல்லாஹு பி அப்திஹில் கைர், அல்லாஹு தஆலா தனது அடியார்களுக்கு நலவை விரும்பினால் அஜ்ஜல லஹுல் உகூபத ஃபித் துன்யா, இந்த உலகத்திலேயே அவனுக்கு அல்லாஹு தஆலா தண்டனைகளை அவசரப்படுத்தி விடுவான். இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா தண்டனை அவசரப்படுத்தினான்னு சொன்னா பிரிச்சிருவான். உடல் தாங்குற அமைப்பு என்ன செஞ்சிருவான், அல்லாஹு தாலா பிரிச்சிருவான். மறுமையில் அல்லாஹு தாலா தண்டனை கொடுத்துட்டான்டா சேர்த்துருவான். அப்படின்னு என்ன தண்டனை அப்படி நேரடியாக என்ன செய்யும் அவனுக்கு. இந்த உலகத்துல தண்டனை என்பது எப்படி, உலக சோதனைகள் உண்டாகத்தான் என்ன செய்யும் இருக்கும். தண்டனையாக அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான், அதை செய்ய மாட்டான். ஆனா தண்டனை தான் அது. மனிதனுக்கு நோவினையெல்லாம் தண்டனை இல்லையா, அல்லாஹு தாலா அவசரப்படுத்துவான். இதா அராத பிஹி ஷர் அம்சக அன்ஹு, அல்லாஹ் அவனுக்கு தீங்கை நாடிவிட்டால் அவனுக்கு நிறைய நல்ல வாழ்க்கையை தான் என்ன செய்வான், அசௌகரியமற்ற வாழ்க்கையை தான் அல்லாஹு தாலா கொடுப்பான். ஹத்தா யுவாஃபி பிஹி யௌமல் கியாமா, மறுமையில என்ன செஞ்சிருவான், முழுமையா அல்லாஹு தாலா வாங்கிக் கொள்வான் என்று சொல்லி திர்மிதியில வரக்கூடிய ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இன்னொரு செய்தியை பாருங்கள். மா யஸாலுல் பலாஉ பில் முஃமினி ஃபீ நஃப்ஸிஹி வ வலதிஹி வ மாலிஹி ஹத்தா யல்கல்லாஹ தஆலா வ மா அலைஹி ஹதியா. அல்லாஹு தஆலா ஒரு அடியானை சோதித்துக் கொண்டே இருப்பான். அவன் வெறுக்கக்கூடிய விஷயங்களை சோதித்துக் கொண்டே இருப்பான். ஹதீஸ்ல பார்க்கிறோம். சோதித்துக் கொண்டே இருப்பான். அவன்ல சோதிப்பான், அவனது குழந்தைகள்ல சோதனை ஏற்படுத்துவான், அவனது சொத்துக்கள்ல சோதனை ஏற்படுத்துவான். அவன் சோதனை ஏற்படுத்தி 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 ஒரு நாள் வரும், இந்த உலகத்தில் அவன் நடந்து தெரியும், அவனுக்கு பாவமே இருக்காது. அவனுக்கு பாவம் என்கின்ற ஒன்று என்ன செய்யாது, இருக்காத அளவுக்கு அல்லாஹ் தஆலா இந்த நோய்கள் மூலம் என்ன செஞ்சிருவான், இந்த சோதனைகள் மூலம் அவைகளை இல்லாமல் ஆக்கிவிடுவான். மறுமையில் இறைவனை சந்திக்கிற நேரத்தில் அவனுக்கு ஒரு பாவம் கூட இருக்காது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவனுக்கு ஒரு பாவம் கூட அவனுக்கு இருக்காது என்று சொன்னார்கள். திர்மிதியிலே வரக்கூடிய செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, நோய் என்பது நம்ம இரண்டாவது புரிந்து கொள்ள வேண்டும், தக்ஃபீருல் ஹதாயா, பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ் தாலா ஏற்படுத்தக்கூடிய சிறந்த ஒரு வழிமுறைகள்.